அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இறை தூதர் யூனுஸ் அவர்களை பற்றி அருள்மறையாம் திருக்குரானில் ஒரு அத்தியாயமே இருக்கிறது. அவர்கள் தன்னுடைய சமுதாயத்து மக்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார்கள். அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. திரும்ப திரும்ப சொன்னார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. பகலென்றும் இரவென்றும் பாராமல் சொன்னார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. தனிநபர் என்றும் கூட்டமாக நிற்கிறார்கள் என்றும் பார்க்கவில்லை, சொன்னார்கள். வீட்டுக்கு போய் சொன்னார்கள், பொது இடத்தில் மக்களை திரட்டியும் சொன்னார்கள். அந்த மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏகத்துவ மார்க்கத்தை அந்த மக்கள் நம்பவில்லை. ஒரு கட்டத்தில் இறைவனுடைய கோபத்துக்கெல்லாம் நீங்கள் ஆளாகப் போகிறீர்கள் என்று அந்த மக்கள் மீது கோபித்து கொண்டு ஊரை விட்டு கிளம்பி விட்டார்கள். கப்பல் பயணம், கப்பல் நிரம்பி இருக்கிறது. யாரேனும் ஒருவர் கப்பலிலிருந்து கீழே குதித்தால் மொத்த கப்பலையும் காப்பாற்றலாம், இல்லை என்றால் எல்லோருக்கும் அதோ கதிதான், கடலுக்கு இரையாக வேண்டியதுதான். சரக்குகளையெல்லாம் தூக்கி கடலிலே எறிந்து பார்த்தார்கள். கப்பல் மூழ்கத்தான் தயாராக போய்க் கொண்டிருந்தது. யாரேனும் ஒருவரையாவது பலி கொடுக்க வேண்டும், பலி கொடுக்க வேண்டும் என்றால் அவர் கடலிலே குதிக்க வேண்டும், கப்பல் மூழ்காது என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். கடைசியிலே ஒருவருடைய பெயரை எழுதி சீட்டுக்குலுக்கி போட்டு பார்த்தார்கள். யூனுஸ் நபி அவருடைய பெயர்தான் வந்தது. யூனுஸ் நபி தான் கடலுக்குள் குதிக்க வேண்டும், வேறு வழி இல்லை. குதித்து விட்டார்கள். குதித்த மாத்திரத்தில் ஒரு பயங்கரமான மீன், ஆழ் விழுங்கி மீன் தயாராக இருந்தது. அவர்களை அப்படியே விழுங்கி விட்டது. விழுங்கிய மீனுக்கு இறைவன் கட்டளையிட்டான், அவர் உனக்கு உணவாக உன் வயிற்றுக்குள் வரவில்லை, நீ அவரை தின்னக்கூடாது.
நான் சொல்லுகின்ற நேரம் வரைக்கும் அவரை விழுங்காமல் பத்திரமாக வைத்திரு, பிறகு கடற்கரையிலே போய் அவரை உமிழ்ந்து விடு, வெளியிலே துப்பி விடு என்று. எவ்வளவு நாட்கள் அவர்கள் மீன் வயிற்றுக்குள் இருந்தார்கள் என்று இறைவனே அறிந்தவனாவான். மூன்று நாட்களா, நாற்பது நாட்களா, பத்து நாட்களா, இறைவனே அறிந்தவன். அப்படி அவர்கள் மீன் வயிற்றுக்குள் இருந்த அந்த நாட்களில் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் மீன் வயிற்றுக்குள்ளாக இருந்து என்று இறைவன் சொல்கிறான். அத்தியாயம் இருபத்தொன்னு வசனம் எண்பத்தி ஏழு. ஃபனாதா ஃபித்துலுமாத், இருள்களில் அவர் இறைவனை அழைத்தார். என் இறைவா, நீயே தூயவன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன், நான் தூயவனாக இருக்க முடியல, நான் கோபப்பட்டுக்கிட்டேன். கோபப்படுவது என்பதும் ஒரு மனிதனுடைய தூய்மையை கெடுத்து விடும். காரணமற்ற இடத்தில், குருத்தமற்ற இடத்தில் கோபப்படுவதும் ஒரு மனிதனுடைய இதய சுத்தியை அழுக்கு படித்து விடும். எனவே நான் அந்த தவறை செய்து விட்டேன் என்று இறைவனிடத்திலே அவர்கள் மன்றாடுகிறார்கள். இதை இறைவன் எப்படி சொல்கிறான் என்றால், இருள்களில் அவர் இருந்து கொண்டு இறைவனை அழைத்தார். அது என்ன இருள்கள்? பன்மை சொல் ஏன்? அது என்ன இருள்கள்? மீன் வயிற்றுக்குள் இருப்பது ஓர் இருள், கடலுக்கு அடியில் இருப்பது ஓர் இருள், இரவின் இருட்டு ஓர் இருள். இப்படி மூன்று அடுக்குகளாக அவர்கள் இருளுக்குள் இருந்தார்கள். ஒரே செய்தி ஒன்றுதான், இருள் எங்கே இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும், நம்முடைய மனதுக்குள் இருள் வரக்கூடாது. உங்களை சுற்றி இருள் இழுக்க இருக்கலாம். வண்ண வண்ண விளக்குகளால் பள்ளிவாசல்களை ஒளிர விட்டு கொண்டு, ஆடம்பர விளக்குகளால் உங்கள் வீடுகளை அலங்கரித்து கொண்டு, அங்கே இருந்து கொண்டு கேட்டால் இறைவன் என் பிரார்த்தனைகளை அங்கீகரித்துக் கொள்வான் என்று தப்பு கணக்கு போடாதீர்கள். வெளிச்சத்துக்கும் புற வெளிச்சத்துக்கும் உங்களுடைய பிரார்த்தனைகளை இறைவன் அங்கீகரிப்பதற்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுடைய மனங்களுக்குள் இருள் இருக்கக்கூடாது. அதாவது அக இருள்களை இறைவன் ஏற்பதில்லை. புற இருள்கள் என்பவை பரவாயில்லை. இருள் அகழ்த்துக்குள் நுழைந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இறை தூதர் யூனுஸ் நபி மூன்று இருள்களுக்கிடையிலே இருந்தார்கள். ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். இந்த உலகமே இருள்மயமாகிவிட்டது, வெளிச்சமே இல்லை. உலகம் முழுக்க ஒரு நாள் பவர் கட், மின்சாரமே கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் இறைவனை அழைத்தால் இறைவனின் கண்களுக்கு நீங்கள் புலப்பட மாட்டீர்கள் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் சொல்வார்கள், அடர்ந்த இருளில், அடர்ந்த காட்டுக்குள் இருக்கின்ற ஒரு கரு நிறத்து பாறையில், கல்லில் கருமை நிறத்து எறும்பொன்று தன் மெல்லிய கால்களால் ஊர்ந்து செல்லுகிறதே, அந்த கால்களின் அசைவையும் இறைவன் அறிவான். அசைவை இறைவன் அறிவான் எனும்போது அந்த எறும்பின் மொழிகளை அறிய மாட்டானா? எறும்பின் மொழிகளையே அறிகிறான் எனும்போது மனிதனின் மன்றாட்டத்தை, அவனுடைய கண்ணீரை, அவனுடைய சோகத்தை, அவனுடைய கவலைகளை இறைவன் கண்டுகொள்ளாமல் இருந்து விடுவானா? இறை தூதர் யூனுஸ் நபி அவர்கள் சொன்ன வார்த்தைகளை எண்ணி பாருங்கள். இறைவா, நீ தூயவன், நான் வந்து அநீதியாளன், நான் தூய்மையவனா இல்லை, கோவப்பட்டுட்டேன். ஒரு இறை தூதர் எவ்வளவு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர், அப்பழுக்கற்ற பொது வாழ்க்கையின் சொந்தக்காரர், தனிப்பட்ட தனி வாழ்க்கையின் சொந்தக்காரர். அப்படிப்பட்ட அந்த மாமனிதர் தன்னை அநீதியாளன் என்று சொல்கிறார். நம்முடைய நிலை என்ன? இரண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு அந்த தொழுகை ஒன்றே போதும், நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோமே. நாம் மரணமடைவது மட்டும்தான் மிச்சம், அது ஒன்றுதான் பாக்கி. மரணமடைய வேண்டியதுதான், நேராக சொர்க்கத்துக்கு போய்விட வேண்டியதுதான் என்றெல்லாம் அதீதமான கற்பனைகளை உலவிக் கொண்டிருக்கிறோமே. வயிற்று பசியோடு வந்த ஒரு ஏழைக்கு ஒரு நாள் உணவளித்து விட்டு ஏதோ இறைவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனைப் போல நாம் ஒரு மிதமிஞ்சிய கற்பனையில் மிதக்கிறோமே. தாகித்து கிடக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு வேளை, ஒரே ஒரு வேளை அவனுடைய ஆயுளில் ஒரு வேளை தண்ணீர் கொடுத்து விட்டு அவன் தாகம் தீர்ந்து விட்டு ஒரு புன்னகையோடு நம்மை பார்த்த அந்த வேளையில் ஏதோ சொர்க்கமே நம் கண்ணுக்கு முன்னாலே இருக்கிறது என்பதை போல நினைத்து கொண்டிருக்கிறோமே. எண்ணி பார்த்தீர்களா? வாழையல் தன்னுடைய வாழ்நாளையெல்லாம் இறைவனுக்காக அர்ப்பணித்தவர்கள் இறை தூதர் யூனுஸ் நபி. அதில் இன்னொன்றையும் நீங்கள் கவனியுங்கள். அந்த மக்களை பார்த்தவர்கள் கோபித்து கொண்டார்களே, சொந்த காரணத்துக்காகவா? கொடுக்கல் வாங்கல் தகராறா? வாய்க்கா வரப்பு தகராறா? ஏன் அந்த மக்களை கோபித்துக் கொண்டார்கள்? இணை வைக்காதீர்கள் என்று சொன்னதனால் அவர்கள் ஏற்கவில்லை, அதனால் கோபித்துக் கொண்டார்கள். இந்த கோபமும் கூட இறைவனுடைய கொள்கை ஒன்றை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நடந்த கோபம். அந்த கோபம் கூட பட்டிருக்க கூடாது என்பதுதான் இறைவனின் நிலைப்பாடு. அதற்காக மன்றாடும் போது கூட நான் அநியாயக்காரன் என்றுதான் சொன்னார்கள். நான் இவ்வளவு நாட்கள் இந்த மக்களுக்கு சேவகம் செய்து விட்டேன் என்று தன்னுடைய பெருமையை முன்வைக்கவில்லை. எவ்வளவு நீங்கள் இறைவனுக்காக சேவகம் செய்திருந்தாலும் அதை ஒரு பெருமையாக தூக்கி கொண்டு இறைவனிடத்திலே வந்து வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்காதீர்கள்.
இறைவனின் கருணைக்காக மன்றாடுங்கள். இறைவன் அந்த மன்றாட்டத்தின் பலனாக தன் கருணையை உங்கள் மீது பொழிவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.